துணை முதல்வர் ஓ பி எஸ் இரண்டாவது தர்ம யுத்தத்திற்கான வாசல் இன்னும் திறந்திருக்கிறதா?
அது அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரம். அது அந்த கட்சியுடைய தலைவர்களிடமோ அந்த கட்சியுடைய தொண்டர்களிடமோ கேட்க வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஓ பி எஸ் அறிவிக்கும் அளவு பலமான காரணிகள் ஏதும் இருக்கிறதா?
இது அந்த கட்சியுடைய உள் விவகாரம்.
சசிகலா இரண்டாயிரத்து இருபத்தொன்று பிப்ரவரி மாதத்திற்குள் விடுதலையாகிவிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இ பி எஸ், ஓ பி எஸ் மற்றும் அதிமுகவின் நிலை என்னவாகும்?
நான் ஏற்கனவே ஒரு கேள்விக்கு பதிலளிச்சேன் இல்லையா? தேர்தல் நெருங்கும் போது அரசியலிலே ஒவ்வொரு நாளிலும் மாற்றங்கள் நிகழும். சசிகலா அம்மா அவர்கள் எப்போது விடுதலை ஆகிறார் என்பது தெளிவான முறையில் யாராலும் இதுவரை கூறப்படவில்லை. அப்படி விடுதலை நடக்கின்ற பொழுது அந்த நேரத்து அரசியல் நிகழ்வுகள் எப்படி இருக்கும் என்று யாராலும் கூறிவிட முடியாது. இந்த கேள்விக்கு அந்த நேரத்தில் பதிலளிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்தீர்கள். பிறகு பிரச்சினை அடிப்படையில் ஆளும் கட்சிக்கு முழுமையான ஆதரவோ ஒரேடியான எதிர்ப்போ இல்லாமல் நடுநிலையாக இருக்கிறீர்கள். இதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா?
நாங்கள் வந்து எங்களுடைய ஆதரவையும் சரி எதிர்ப்பையும் சரி பிரச்சனையின் அடிப்படையில் தான் முன்னெடுப்போம். ஒரு நல்ல விஷயங்களை ஒருவர் செய்கின்ற போது அதை ஆதரிப்போம். அவரிடம் தவறான விஷயங்கள் இருக்கும்போது அதை நாங்கள் எதிர்ப்போம். ஆதரவிலும் எதிர்ப்பிலும் நடுநிலை என்பது அல்ல. பிரச்சனைகளை பொறுத்து ஆதரவும் எதிர்ப்பும் இருக்கும். இந்த அரசியலை தான் நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரை ஜனநாயக அரசியலில் அந்தந்த சூழல்களிலே நிகழக்கூடிய நிகழ்வுக்கு ஏற்ப அது மாற்றங்களை பெறும். அரசியலில் கொள்கைகள் முக்கியம். நாங்கள் பாதைகளை மாற்றப்போவதில்லை. ஆனால் எங்களுடைய கொள்கைகளை சுமந்து செல்லக்கூடிய குதிரைகளில் எது சரி என்பதை தீர்மானிக்கக்கூடிய அரசியல் கடமை எங்களுக்கு உண்டு. அதை உரிய நேரத்தில் நாங்கள் செய்வோம்.
கூட்டணி தர்மத்தை மீறுகிறீர்கள் என்ற அழுத்தம் உங்கள் மீது இருக்கிறதா? அதை எப்படி சமாளிக்கிறீர்கள்?
கூட்டணி அரசியல் என்பது தேர்தல் நேரங்களிலே தொகுதி உடன்பாடுகளின் மூலமாக வாக்குகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். அதை கடந்து பல விஷயங்கள் இருக்கிறது. கூட்டணி தர்மம் என்ற பெயரில் நம்முடைய கொள்கைகளுக்கு அச்சுறுத்தல்களும் ஆபத்துகளும் ஏற்படுகின்ற போது நாம் மௌனமாக இருந்துவிட முடியாது. அந்த நேரத்தில் மௌனத்தை உடைத்து உரக்க குரல் எழுப்புவதுதான் அரசியல் தர்மமாக இருக்க முடியும். எனவே கூட்டணி தர்மம் என்ற பெயரிலே அரசியல் தர்மத்தை தொலைத்துவிடக்கூடாது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
நாகப்பட்டினம் தொகுதி வளர்ச்சிக்கு என்ன செய்திருக்கிறீர்கள்?
நாகப்பட்டினத்தில் நான் வந்து பதினைந்தாவது சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இதுவரை இதற்கு முன்பாக இருந்த எந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசாத பல்வேறு விஷயங்களை தொகுதிக்காக நான் பேசியிருக்கின்றேன். தொகுதியை தாண்டிய மக்கள் பிரச்சனைகளை பற்றி நான் அதிகமாக பேசியிருக்கின்றேன். அதிலே தொகுதி மக்களுக்கு ஒரு பெருமிதம் உண்டு. நமது சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டுடைய தமிழர்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறார் என்ற பெருமிதம் என்னுடைய தொகுதி மக்களுக்கு உண்டு. என் தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளில் ஒன்று மருத்துவக் கல்லூரி. அதை நாங்கள் சட்டமன்றத்திலே பேசி சாதித்திருக்கின்றோம்.
அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அது எங்களுடைய சாதனைகளை மிக முக்கியமான ஒன்றாக நாங்கள் கருதுகின்றோம். அது மட்டுமின்றி தொகுதி மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், பட்டா வழங்குவது, அவர்களுடைய குடிநீர் பிரச்சனைகளை தீர்ப்பது, சாலை மின் வசதி போன்ற வசதி வசதிகளை செய்து கொடுப்பது, குடிநீர் தொட்டிகளுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது, இப்படிப்பட்ட அடிப்படை பிரச்சனைகளிலே மிக அதிகமாக நாங்கள் கவனம் செலுத்தி மக்களுடைய அந்த குறைகளை நாங்கள் தீர்த்து வைத்திருக்கின்றோம். அதில் எங்களுக்கு மனநிறைவு உண்டு. இன்னும் நாங்கள் செய்ய வேண்டிய பல ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு சட்டக்கல்லூரியை நான் தொகுதியை கேட்டிருக்கிறேன். ஒரு மகளிர் கல்லூரி ஒன்றை நான் தொகுதியை கேட்டிருக்கின்றேன். நாகூர் நாகப்பட்டினத்துடைய கடற்கரையை மேம்படுத்தி அழகுமிக்க ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்ற வேண்டும் என்ற திட்டத்தையும் நான் அதை உருவாக்கி சுற்றுலாத்துறை அமைச்சர் கொடுத்து அதற்கான ஒப்புதலும் கிடைத்திருக்கிறது. நிதி ஒதுக்கீடு பெறுவதிலே தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று என்னுடைய தொகுதிகளிலே வந்து திருமருகலை தனி தாலுக்காவாக உருவாக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து அதுவும் ஏறத்தாழ நிறைவடையக்கூடிய நிலையில் இருக்கிறது. விரைவில் அந்த அறிவிப்பு வரும். இப்படி தொகுதி மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை, நீண்டகால அபிலாஷைகளை நான் நிவர்த்தி செய்து வைத்திருப்பதாக நிவர்த்தி செய்து வைத்திருப்பதாக கருதுகின்றேன். அந்த வகையில் ஒரு மனநிறைவும் எனக்கு உண்டு.